அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்னல் மசாஜித லில்லா, பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்கு சொந்தமானது. நமக்கு சொந்தமான ஒரு வீட்டை ஒருத்தன் இடிக்கிறான் அப்படின்னா, நம்ம சொத்தை ஒருத்தன் அபகரிக்கிறான் அப்படின்னா, நமக்கு எந்த அளவுக்கு கோபம் வருமோ, எந்த அளவுக்கு நாம துடித்து அந்த இடத்தை மீட்டு தருவதற்கு, பெறுவதற்கு, அல்லது அந்த வீட்டை, நமது வீட்டை, நமது சொத்தை அபகரித்த அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு எந்த அளவிற்கு நாம் உழைப்போமோ, உயிரையும் கொடுப்போமோ, அதைவிட நூறு மடங்கு அல்லாஹுடைய நம்மை படைத்த இறைவனுடைய ஆலயத்தை இடித்து அவனுக்கு தக்க பாடம் கற்பிக்க வேண்டும், அந்த அரசுக்கு நமது குரலை ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு யார் அழைத்தாலும் அழைக்கவில்லை என்றாலும் நாம எப்படி நம்முடைய உரிமைக்காக செல்வோமோ, அதே போன்று அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்காக அனைவரும் அணிதிரண்டு அந்த காரைக்குடியை நீங்கள் ஸ்தம்பிக்க செய்ய வேண்டும். அப்படியான ஒரு போராட்ட ஆர்ப்பாட்ட களத்தில், அமைதி பேரணியில், கடை அடைப்பில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அப்படி கலந்து கொண்டு நம்முடைய கண்டனங்களையும் எதிர்ப்பையும் அங்கே பதிவு செய்தால் மாத்திரம்தான் உண்மையிலேயே நாம் உணர்வுள்ள மக்கள். ஏதாவது ஒரு விஷயம் எங்கோ டெல்லியில் பாதிக்கப்பட்டதென்று சொன்னால் இங்கே அவர்கள் ஒன்று கூடி விடுவார்கள் என்ற ஒரு விஷயத்தை அந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டும். ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் இருக்கக்கூடிய தேவகோட்டையில் உள்ள காரைக்குடியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் வந்து அவர்களாகவே வந்து விடுவார்கள். சுற்று வட்டார கிராமத்து சொந்தங்கள் இந்த செய்தியை கேட்டு வாகன வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டால் நீங்கள் அங்கிருந்து வாகனத்திலே கிளம்பி வந்து விடுங்கள். இல்லை என்று சொன்னால் நீங்களாகவே உங்களுடைய சொந்த வாகனம் இருந்தால் அதை எடுத்துக்கொண்டு இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து விடுங்கள். அல்ல என்றால் பஸ்ஸை பிடிச்சாவது ஏறி வந்துடுங்க. ஏறி வந்து, அதாவது ரொம்பவும் பலகீனமானவர்கள் வர தேவையில்லை, பலமானவர்கள் நீங்கள் வந்து தடகாத்தனமானவர்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய கண்டனங்களை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அன்பான ஒரு அழைப்பாக மக்களுக்கு கோரிக்கையாக நாம் இதில் விடுக்கிறோம். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ஒரு மஸ்ஜிதை இழந்துட்டோம், இன்னும் அவர்கள் பல மஸ்ஜிதில் கை வைப்பாங்க. இதோட முடியுமா? ஏகப்பட்ட ஆதாரங்களை நம்ம உங்களுக்கு காட்டணும். எப்படியெல்லாம் இவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், எப்படியெல்லாம் இவர்கள் காய் நகர்த்துகிறார்கள், எப்படியெல்லாம் இவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்காக அதிகாரத்துக்கு வருவதற்காக எப்படியான அடக்குமுறைகளை நம் மீது பாய்ச்சுகிறார்கள் என்பதை பாயிண்ட் டு பாயிண்ட்டாக உங்களுக்கு நம்ம எடுத்து உடைச்சு சொன்னோம், வீடியோ வடிவில் சொன்னோம், தக்க ஆதாரங்களோடு சான்றுகளோடு உங்கள்கிட்ட சமர்ப்பித்தோம். இன்னும் ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனால் நம்ம இந்த தேதி வரைக்கும் பதினேழாம் தேதி நமக்கு வந்து ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அது வரைக்கும் தான் உங்களிடத்தில் கொண்டு செல்ல முடியும் என்பதற்காகத்தான் நம்ம குறைவான அந்த நேரத்தில் என்னத்தை மக்களுக்கு செய்தியை சொல்ல முடியுமோ அதை நம்ம கொண்டு போய் சேர்த்தோம். ஆகையால் அன்புள்ள சொந்தங்களே, கண்டிப்பாக நீங்கள் மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். இந்த நாட்டை இந்த புல்டோசர் ஆட்சியாளர்களிடமிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நீங்கள் கொடுக்கக்கூடிய பதிலடிதான், நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு தான் நிச்சயமாக இவருக்கு ஒரு இவர்களுக்கு ஒரு தீர்ப்பை எழுதும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று இந்த எலக்ட்ரானிக் இவிஎம் மிஷின் இதனால் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நிறைய சான்றுகள் இருக்குது. அது உங்களுக்கு நம்ம ஏற்கனவே வந்து மக்கள் எந்த அளவுக்கு மற்ற மற்ற மாநிலங்களில் போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நமக்கு உங்களுக்கு வந்து நம்ம வீடியோவோட வடிவில் காட்டணும். பல வல்லுநர்கள், பல நிபுணர்கள், பல அறிஞர்கள் இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் இவிஎம் வாக்கு இயந்திரம் வேண்டாம், நம்ம சாதாரணமாக ஓட்டு போடக்கூடிய பெட்டியில் கொண்டே வாக்குச்சீட்டை எழுதி போடக்கூடிய இது போன்ற முறைதான் வேண்டும் என்பதை பல பேர் பலவாறாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அதையும் வந்து நம்ம இதில் வலியுறுத்தி அந்த இடத்திலே நம்முடைய கோரிக்கையை வைத்து இந்த அரசுக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த பதிவையும் உங்களிடத்திலே நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.